பெண்களுக்கு இது முடிக்க ஏற்பட்ட உடல் உபாதைகள்லாம் நீங்கும். கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதங்கள் வந்து போகும். பெற்றோருடன் அனுசரியாக சென்றாலும் கூட உடன் பிறந்தவருடன் வாக்குவாதம் ஏற்படும். பெண்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஏற்படும். கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட கோளாறு அல்லது அடி வயிற்றுல வலிகள் அல்லது அப்பண்டிஷன் அல்சர் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருப்பதால் உணவு விஷயம் மட்டுமல்லாமல் மருத்துவ ஆலோசனை பெறுவது, போதுமான ஓய்வு எடுத்துக்கொள்வது, அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று ஆண்டவனுடைய பிரசாதத்தை வாங்கி உண்ணும் பொழுது உங்கள் உடலில் ஏற்படக்கூடிய நோய்கள் நீங்கும் என்பதை கருத்தில் கொள்ளுங்கள். மாணவ மணிகளுக்கு அபிவிருத்தியமான ஒரு யோக காலகட்டம், நல்லா வளர்ச்சி கொடுக்கக்கூடிய காலகட்டம். எதையும் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம், நிதானமாக போருங்கள். ரொம்ப சிந்தித்து கொண்டே இருக்கார்கள். சிந்திப்பது எவ்வளோ முக்கியமோ செயல்படுத்துவதும் முக்கியம் என்பதை உணர்ந்து சிந்திங்கள், உடனடியாக நடைமுறைப்படுத்துங்கள், செயல்படுத்துங்கள் என்பதுதான் இந்த சனி வக்கர பயிற்சி உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு எல்லாம் நன்மையே பயக்கும். ஆனாலும் நிதா நிதானமாகவே போகுமே தவிர மிகவும் ஸ்லோவாக இருக்காது, மிகவும் ஃபாஸ்ட்டாக இருக்காது. இந்த நூற்றி நாற்பத்தி நாலு நாள் இப்படி தான் கடந்தாகணும் என்கிற ஒரு விதி இருப்பதனால் அதையே பயன்படுத்தி கொண்டு நிதானமாகவே போருங்கள். பின்னாடி ஏற்று ஏறுமுகம் உண்டு, வளர்ச்சி உண்டு என்பதை உணரக்கூடிய காலகட்டம் இது. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவு சனி வக்ர பெயர்ச்சி. என்னுடைய பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன், இந்த வருடம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் எந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியும் இல்லை அப்படிங்கிறது நம்ம அறிஞ்ச விஷயம். இருந்தாலும் வக்கரகதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சி இந்த நாளானைக்கு முப்பதாம் தேதி ஜூன் மாதம் ஆரம்பிக்க இருக்குது. இதுக்கு பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலாபலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இது. இந்த நிகழ்வில் சனி வக்கர பெயர்ச்சி அப்படின்னா எல்லோரும் பயத்தில் இருக்கிறோம், ரொம்ப பயந்து போயிருக்கிறோம். சனி பெயர்ச்சினாலே ஒரு பயம், அதில் வக்கர பெயர்ச்சி வேறு சொல்கிறாரே, நவம்பர் மாதம் முடிக்க இருக்குன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு எல்லாம் பயந்து போயிருக்கிறீங்க. பொதுவாக வக்ரம் அப்படின்னா கோபம் அப்படின்னு ஒரு தன்மை இருந்தாலும் வக்ரம் அப்படின்னா பின்னோக்கி போகுதல்னு அர்த்தம் கிடந்து. ஆனால் இந்த சனி பெயர்ச்சி வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்லவில்லை. குறிப்பாக ஒரு ராசியில் ஒரு நட்சத்திரத்திலிருந்து அதற்கு பின்னே உள்ள நட்சத்திரத்துக்கு தான் இவர் பெயர்ச்சிகிறார். இருந்தாலும் இது வக்ரம் தானே தவிர அவ்வளவாக வீரியம் இருக்காது என்பதை முதலில் நம்ம அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நீதிமான் த தர்ம பிரபு, தனக்கு பிடித்து போனால் எதை வேணால் செய்யக்கூடியவர் சனி பகவான். இந்த சனி பகவானை சனி பகவான் சொல்கிறத காட்டிலையும் காக்கை பகவான் என்று சொன்னாலே அது சிறப்பு பெறும். அப்படிப்பட்ட சிறப்பு பெறக்கூடிய இந்த சனி வக்கர பயிற்சியில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரி பலாபலன்களை தரும், அவர்கள் என்ன மாதிரி எச்சரிக்கை உணர்வோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். சில ஒரு சில ராசிகளுக்கு ஏழரை சனி, இந்த சனியினுடைய ஜென்ம சனி, இந்த தாக்கம்லாம் இருந்தாலும் கூட இந்த வக்கர பயிற்சினால் என்ன ஆகுமோ என்று பயம் கொள்ளாதீர்கள்.
சனி ஈஸ்வரன் அப்படின்னு பேர், சனீஸ்வரன் அப்படின்னு பேர். கடந்து இந்த சனீஸ்வர பகவானாகப்பட்டவர் தமக்கு அத்தனை பேத்துக்கும் நற்பலனையே கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். ஜென்ம கர்மாவை நிவர்த்தி பண்ணுவதற்காகவே சில கிரகங்கள் வக்ரகதி அடைகிறது. பொதுவாக பயிற்சி காலத்தில் கூட அந்தந்த பிரதிபலன் நம்ம செய்த பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி தான் சில பலாபலன்களை வழங்கும். அதுலேயும் ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி தான் இந்த வக்கர பயிற்சி. இந்த வக்கர பயிற்சியில் வந்து சனி பகவான் நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஸ்பெஷலை கொடுக்குறார். அது என்னன்னு பார்ப்போம் வாருங்கள். சனி வக்கர பயிற்சி பலன்களில் தனுசு ராசி. தனுசு ராசி நேயர்களே, அப்பா இப்போ தான் எல்லாத்துலேயும் விடுபட்டு படிப்படியாக வந்துக்கிட்டு இருந்தேன் சார், திடீர்னு முட்டுக்கட்டை போட்ட மாதிரி ஸ்தம்பிச்சு நிற்கிறேன் சார், இங்கிட்டும் போக முடியலை அங்கிட்டும் போக முடியலை, ஏன் சார் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது? வருடத்தில் ஆறு மாதம் நான் நல்லா இருக்கிறேன், ஆறு மாதம் நான் படாத அவஸ்தைப்படுறேன்னு சொல்கிறவங்க எல்லாத்துக்கும் விமோச்சனம் கொடுப்பதற்காகவே தவிர முட்டுக்கட்டை அல்ல. நீங்கள் தொடர்ந்து பயணம் செல்வது உங்களுடைய பயணத்தை சீரான முறையில் அமைப்பதற்கு தேருக்கு எப்படி கட்டை போடுறாங்களோ அந்த மாதிரி கட்டை போட்டு உங்களுடைய பயணத்தில் வேகத்தை குறைத்து விவேகத்தை கூட்டுவதற்காகவே தனுசு ராசிக்கு சனி பகவான் வக்கர பெயர்ச்சி ஆகி வரார் என்பதை நினைவில் கொள்க. இதில் குறிப்பாக வயதானவர்களுக்கெல்லாம் காலகட்டம் சரியாக இல்லை என்பதால் போதுமான ஓய்வு எடுத்துக்கிறது, உணவு விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. தேவை செரிமானமாகாத உணவாக இருந்தால் நீராகாரமாக எடுத்துக்கொள்வது நன்மை பயக்கும். இது அறுபது எழுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இது பொருந்தும். ஆண்களுக்கு தொழிலில் அபரிவிதமான வளர்ச்சி உண்டு. பயண பயணத்தினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். பயண களைப்பு ஏற்படும். எதுவும் தொலைத்து விடாமல் எச்சரிக்கையாக பயணத்துக்கு கூடுதலாக ஒருத்தரை அழைத்து கொண்டு செல்வது இதெல்லாம் நன்மை பயக்கும் என்பதை உணரக்கூடிய காலகட்டம். அதே போல் பிள்ளைகளால் செலவினங்கள் ஏற்படும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் வாக்குவாதங்கள் ஏற்படும். பிள்ளைகளோட மனசு ஒத்து போகக்கூடாத ஒரு தன்மையும் ஏற்படுத்தும் என்பதால் எதிலும் சற்று கவனம் தேவை. ஏன்னா பெற்ற பிள்ளைகிட்டையோ அல்லது பிள்ளைகளாகவங்க பெற்றோரிடமோ வீராப்பு காண்பது உகந்தது அல்ல. அதனால் சகிப்புத்தன்மையை வளர்த்து கொள்ளுங்கள், விட்டு கொடுங்கள், தட்டி கொடுத்து பேசுங்கள், தட்டி கொடுத்து வேலை வாங்குங்கள். கூட்டு குடும்பமாக உங்களுடைய வாழ்க்கையை எப்பவும் சிறப்பாக அமைத்து கொள்ளுங்கள். கிரகங்களே காரணம் காட்டாமல் நாம் கிரகமாக மாறாமல் இருப்பதற்கு என்னவோ அதை செயல்படுத்தினாலே கிரகத்தினால் பாதிப்பு இருக்காது என்பதை நன்கு உணர்ந்து கொள்ளுங்கள். பெண்களுக்கு இது முடிக்க ஏற்பட்ட உடல் உபாதைகள்லாம் நீங்கும். கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதங்கள் வந்து போகும். பெற்றோருடன் அனுசரியாக சென்றாலும் கூட உடன் பிறந்தவருடன் வாக்குவாதம் ஏற்படும். பெண்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஏற்படும். கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட கோளாறு அல்லது அடி வயிற்றுல வலிகள் அல்லது அப்பண்டிஸ்னு அல்சர் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருப்பதால் உணவு விஷயம் மட்டுமல்லாமல் மருத்துவ ஆலோசனை பெறுவது, போதுமான ஓய்வு எடுத்துக்கொள்வது, அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று ஆண்டவனுடைய பிரசாதத்தை வாங்கி உண்ணும் பொழுது உங்கள் உடலில் ஏற்படக்கூடிய நோய்கள் நீங்கும் என்பதை கருத்தில் கொள்ளுங்கள். மாணவ மணிகளுக்கு அபிவிருத்தியமான ஒரு யோக காலகட்டம், நல்லா வறட்சி கொடுக்கக்கூடிய காலகட்டம். எதையும் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம், நிதானமாக போருங்கள். ரொம்ப சிந்தித்து கொண்டே இருக்கார்கள். சிந்திப்பது எவ்வளோ முக்கியமோ செயல்படுத்துவதும் முக்கியம் என்பதை உணர்ந்து சிந்திங்கள், உடனடியாக நடைமுறைப்படுத்துங்கள், செயல்படுத்துங்கள் என்பதுதான் இந்த சனி வக்கர பெயர்ச்சி உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு எல்லாம் நன்மையே பயக்கும். ஆனாலும் நிதா நிதானமாகவே போகுமே தவிர மிகவும் ஸ்லோவாக இருக்காது, மிகவும் ஃபாஸ்ட்டாக இருக்காது. இந்த நூற்றி நாற்பத்தி நாலு நாள் இப்படி தான் கடந்தாகணும் என்கிற ஒரு விதி இருப்பதனால் அதையே பயன்படுத்தி கொண்டு நிதானமாகவே போருங்கள். பின்னாடி ஏற்று ஏறுமுகம் உண்டு, வளர்ச்சி உண்டு என்பதை உணரக்கூடிய காலகட்டம் இது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு முதல் மூன்று மாத காலம் பண நெருக்கடி, ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகணும். சிறு சிறு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் ரிப்பேரு, மராமத்து இந்த மாதிரி ஏற்படும். மூணு மாதத்துக்கு பிறகு அபிவிருத்தி கொடுக்கும். சாரி முப்பது நாளைக்கு பிறகு அபிவிருத்தி கொடுக்கும், ஏற்றம் கொடுக்கும், வளர்ச்சி கொடுக்கும். முப்பது நாள் சகிப்புத்தன்மையை வளர்த்து கொள்வது எல்லா வகையிலும் நன்மை என்பதை கலைத்துறையினர்கள் உணருங்கள். விவசாய அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பில் இருக்கிறவர்களுக்கு மந்த நிலையே நீடிக்கும். ஆனால் முடிவில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பான் சனி வக்கர பயிற்சி. அதனால் தற்சமயம் மந்த நிலையில் இருந்தாலும் நீங்கள் மந்தகாரனாக மாறாமல் ஓடிக்கொண்டு உழைத்து கொண்டு உங்களுடைய மனசை இலகுவாக வைத்துக்கொண்டு நித்தமும் ஆலயம் செல்வது தனுசு ராசியில் இருக்கிறவர்களுக்கு பல வகையிலையும் நன்மை கொடுக்கும் என்பதை உணர்ந்து நித்தமும் ஆலயம் செல்ல பாருங்கள். அதே போல் அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பின்வரும் காலங்களில் ஏற்றம் முன்னேற்றத்துக்கு உண்டான அறிகுறிகள் இப்போயே தென்பட ஆரம்பிக்கும். உடன் பிறந்தவர்கள் உடன் பழகினவர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படும். ஆகவே சகிப்புத்தன்மையை வளர்த்து கொள்ளுங்கள், அல்லது பழகின விதத்துக்காக விட்டு கொடுத்து போங்கள், அனுசரித்து போங்கள், கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். அதனால் நட்பு வட்டத்தில் பாதிப்பு ஏற்படுத்தாமல் பாதிக்கும், ஒரு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக இவ்வளோ சிறப்பு பெற்ற இந்த தனுசு ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் ஆஞ்சநேயர் வழிபாடை கூட்டிக் கொள்வதும், அதனுடன் சேர்ந்து சனி பகவானுடைய வழிபாடை கூட்டிக் கொள்வதும், சனிக்கு எள்ளு சாதம் போன்ற பிரசாதங்களை நைவேத்தியம் பண்ணி அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு சென்று எல்லோத்துக்கும் விநியோகப்படுத்துவதும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களை மாற்றி மகிழ்ச்சியை கூட்டும், ஆனந்தத்தை கூட்டும், மிகப்பெரிய ஒரு பொருளாதார ஏற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது என்பதை உணர்ந்து செயல்படக்கூடியது இந்த சனி வக்கர பெயர்ச்சி தனுசு ராசிக்கு எடுத்துரைப்பது என்பதை நினைவில் கொண்டு இந்த சனி வக்கர பெயர்ச்சி எல்லா வகையிலையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கணும்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் ஆனந்தாழ்வார். வணக்கம்.